அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் shanmuga kavasam. ஸ்ரீமத் pamban swamigal அவர்கள் இயற்றிய இந்த சண்முக கவசத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. எல்லாருக்குமே எல்லாமே போய் சேரணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். நேற்று நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து என்னுடைய பதிவுகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ எல்லாருமே வந்து நண்பர்கள் அத்தனை பேருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கமெண்ட்டை அதில் தெரிவிங்க. எப்படி இருக்குது இந்த வீடியோ, எப்படி இருக்குது வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்கள் ஏதாவது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்றத தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ யாராவது அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவல்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இன்னைக்கு நம்ம பதிவுக்கு போகலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில்நகர் சேவகா என்ற திருநீர் அணிவோருக்கு மேம வாராதே வினை. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, shanmuga kavasam. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி அவர்களால் இயற்றப்பட்ட இந்த shanmuga kavasam எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், pamban swamigal அவர்கள் வந்து முருகனுடைய தீவிர ஒரு பக்தர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அருணகிரிநாதருடைய மறு அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நூற்றாண்டில் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகான். நம்மளுடைய நிகழ்காலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தவர் அப்படின்றதுல நமக்கு ரொம்ப பெருமை அது. ஸோ அவருடைய ஜீவசமாதி சென்னை thiruvanmiyur இல் இருக்குது. யாருக்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ அவங்க வந்து அந்த thiruvanmiyur இல் போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல அற்புதங்கள் நிகழுது. நான் ஒரு தொடர்ந்து ஒரு 5 பௌர்ணமி தினத்துக்கு நான் வந்து ஸ்ரீமத் pamban swamigal அவர்களுடைய அந்த thiruvanmiyur ஆசிரமத்திற்கு போயிருந்தேன். ஸோ ரொம்பவே எனக்கு ஒரு நல்ல அனுபவம் அங்கே கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிருக்கு, ஒரு மன நிறைவு எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் வந்து pamban swamigal அவர்களுடைய அந்த ஜீவசமாதிக்கு யாருக்கெல்லாம் டைம் கிடைக்குதோ அவங்கெல்லாம் சென்னையில் இருந்தாலும் சரி, இல்லை என்னைக்காவது மற்ற ஊர்களில் இருந்து சென்னைக்கு வந்தாலும் சரி, அந்த pamban swamigal உடைய ஆசிரமத்திற்கு சென்று வாருங்கள். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலமாக தான் கருதப்படுகிறது.
அவர் இயற்றிய பல்வேறு பாடல்கள் முருகப்பெருமான் மீது நிறைய அவர் வந்து பாடல்கள் வந்து இயற்றியிருக்காரு. கிட்டத்தட்ட 6666 பாடல்கள் வந்து முருகப்பெருமான் மேலே இயற்றியிருக்காரு. அதில் மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த shanmuga kavasam அப்படின்றது தான். இந்த shanmuga kavasam எதற்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பாடல்களை வந்து 30 அடிகள் இருக்குது. இந்த 30 பாடல்களாக வந்து தொகுத்து கொடுத்துருக்காரு. அந்த 30 பாடல்களையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நம்மளுடைய உடல் பாகத்தை தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அணு அணுவாக சொல்லியிருப்பார். அதாவது தலை, கண்ணு, அதுக்கப்புறமா வந்து நெற்றி, அதுக்கப்புறமா வந்து காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் கை, கால்கள், தோள்கள், தொடை, அதுக்கப்புறமா வந்து கால்கள், அடி பாதம் வரைக்கும் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதை எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் ரெண்டத்தையும் சேர்த்து 30 வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், 30 எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த 30 எழுத்துக்கள்ல முதல் எழுத்துக்களாக வந்து போட்டிருப்பார். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ அப்படின்னு சொல்லி வந்து அதே மேலே கா, ஙா, சானான்னு சொல்லிட்டு அந்த வரிசையில 30 பாடல்கள் வந்து அவர் எழுதியிருப்பார். இந்த 30 பாடல்களும் நம்ம பாராயணம் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகும். நல்லா அர்த்தம் புரிஞ்சு படிக்கிறோம் அப்படின்னா 20 நிமிஷம் ஆகும். அது நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யும்பொழுது உங்களுக்கே அது மனப்பாடம் ஆகிடும். அந்த மாதிரி வரிசையில வந்து ஸ்ரீமத் pamban swamigal அவர்கள் வந்து அந்த பாடல் தொகுப்பை கொடுத்துருக்காரு. எப்படி நேற்று வந்து நான் வேல்மாறல் எப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லணும், அதே போல இந்த சண்முக கவசமும் வந்து சிறப்பு வாய்ந்தது. அது வந்து நம்மளுடைய நோய்களை தீர்ப்பதற்கு ஒரு அருமருந்தாக வந்து அமைகிறது. யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா, திடீர்னு யாருக்காவது ஒரு காய்ச்சலோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயமோ வந்தது அப்படின்னு சொன்னா, இந்த சண்முக கவசத்தை வந்து நீங்க தொடர்ந்து பாராயணம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அதுல இருந்து குணமடைஞ்சிருவாங்க. நம்பிக்கையோட செய்யணும், நிச்சயமா அதுல இருந்து குணமடைஞ்சிருவாங்க. இது நிறைய உண்மை சம்பவங்களும் நிறைய நடந்திருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா பெரிய வீடியோவாக போட வேண்டியது வரும். ஆகையினால வந்து ஸ்ரீமத் pamban swamigal அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்தையே நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு இந்த வீடியோவில் பதிவு செய்யலான்னு பார்க்குறேன். ஸ்ரீமத் pamban swamigal அவர்கள் சென்னையில வந்து வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அந்த பகுதியில் வாரும்பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கால்கள் மேலே வந்து குதிரை வண்டியோ ஏறி இல்லை மாட்டு வண்டியோ ரெண்டுத்துல ஏதோ ஒரு வண்டி தான் வந்து, சில பேர் சொல்லுவாங்க குதிரை வண்டின்னு சொல்லுவாங்க, சில பேர் மாட்டு வண்டின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒரு வண்டி வந்து அவருடைய கால்கள் மேலே ஏறி எலும்பு முறிவு ஏற்பட்டது.
அவரால் நடக்க முடியல. அவரை வந்து சென்னை இப்போ இருக்கிற ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, அப்போ வந்து சென்னை பொது மருத்துவமனை ஜெனரல் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, GH அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அவரை அட்மிட் பண்ணுறாங்க. அவரை அட்மிட் பண்ணும் பொழுது மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருடைய உடல்நிலை வந்து இவருடைய வயது மூப்பு காரணமாக இவருடைய அந்த எலும்பு முறிவு என்பது குணப்படுத்த முடியாது, அதனால் அந்த கால்களை அகற்றிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. காலை வந்து அகற்றிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கும் பொழுது எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ் ஆட்சி, ஆங்கிலேயருடைய ஆட்சி நடைபெறுவதால் ஆங்கில மருத்துவர்கள் தான் அதிகமாக அந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஆங்கில மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை அகற்றிடலாம், வேற வழி கிடையாது, இந்த கால்களை அகற்றினா தான் அவர் உயிர் பிழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஸ்ரீமத் pamban swamigal அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீடர்களை அழைத்து, சீடர்களில் வந்து மிக முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியதாசர் அப்படின்றவர், அவரை அழைத்து அதுக்கப்புறமா வந்து இன்னும் சில சீடர்களை அழைத்து, நான் இயற்றிய அந்த shanmuga kavasam த்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க, முருகனுடைய அருளால் நான் குணமாயிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்களும் வருத்தப்படுறது எனக்கு தெரியுது, அதனால வந்து இந்த shanmuga kavasam த்தை வந்து பாராயணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்களும் வந்து shanmuga kavasam த்தை வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாராயணம் பண்ணிட்டு அவங்க அவங்களுடைய அறைக்கு போயிடுறாங்க. இவர் மட்டும் தனியாக இருந்திருக்காரு. அப்போ ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளுக்கு கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து தன்னுடைய வேலை வச்சு அந்த உடைந்து போன அந்த கால் எலும்பை வந்து சரி செய்யறதா வந்து அவருக்கு கனவுல வருது. மறுநாள் காலையில அது குணமாயிடுது. என்ன ஆச்சரியம் பாருங்க. மறுநாள் காலையில அவர் வந்து அந்த காலை வந்து நகர்த்துறாரு, அசைக்கிறார், எல்லாமே பண்றாரு. அப்ப தன்னுடைய சீடர்கள் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்றைய இரவு முழுவதும் பாம்பன் சுவாமிகளுக்குரிய அறையில வந்து முருகப்பெருமானவர்கள் வந்து குழந்தை வடிவத்துல அவருடைய பக்கத்திலே படுத்திருந்ததா வந்து சொல்றாரு. இதை கேட்ட அந்த சீடர்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்புறமா வந்து மறுநாள் டாக்டர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. அவருடைய காலை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற வசதி மாதிரி அப்போ கிடையாது. எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் வந்து கொஞ்சம் டிலேவாக தான் கிடைக்குது அவங்களுக்கு. அதை எடுத்து பார்க்குறாங்க. அந்த எலும்பு ரெண்டும் வந்து உடஞ்சி போன எலும்பு வந்து ஒட்டியிருக்கு, ஜாயிண்ட் ஆயிருக்கு. இது வந்து எப்படின்ட்டு அந்த மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள் அவங்களுக்கே விழி பிதுங்கி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது, இது எப்படி வந்திருக்குது, நேற்று பார்த்தா உடஞ்சிருது, இன்னைக்கு பார்த்தா ரெண்டும் ஒன்றா இருக்குது, இது எந்த வகையில் என்ன மிராக்கல் அப்படிங்கிறது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து சொல்கிறார். அதுக்கப்புறம் அவர்களுடைய சீடர்கள் சொல்கிறாங்க, இல்லை இது முருகனுடைய அற்புதம் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவரே வந்து கொஞ்ச நேரம் வந்து அந்த ஆங்கில மருத்துவரே கொஞ்ச நேரம் வந்து முருகன் நினச்சி தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுறாரு. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அரசு பொது மருத்துவமனையில் pamban swamigal அனுமதிக்கப்பட்ட வார்டு அப்படின்னு ஒரு ரூமே இருக்குது. அது இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து யாருமே வந்து இன்றைக்கும் அதை வந்து மாற்றலை. எவ்வளவு பெரிய புனரமைக்கப்பட்டாலும் அந்த ஆஸ்பத்திரியை வந்து புதுப்பிச்சாலும் அதை வந்து வந்து அவங்க மாற்றலை. அந்த அளவிற்கு வந்து ஒரு அற்புதத்தை வந்து முருகப்பெருமான் வந்து நிகழ்த்தியிருக்காரு. முருகப்பெருமானுடைய மேலே ஏற்றப்பட்ட இந்த சண்முக கவசத்திற்கு அவ்வளவு வலிமை உள்ளது. கந்தசஷ்டி கவசத்துக்கு எப்படி வலிமை உள்ளதோ, வேல்மாறலுக்கு எப்படி வலிமை உள்ளதோ, அதே அளவிற்கு வலிமை வந்து shanmuga கவசத்திற்கு உண்டு. ஆகையினால வந்து இந்த shanmuga kavasam யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ, யாருக்கெல்லாம் வந்து உடல் சுகவீனம் ஏற்படுதோ அந்த நேரத்திலலாம் shanmuga kavasam தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க. இல்லையா குறைந்தபட்சம் யூடியூப் சேனல்ல நம்மளுடைய மறைந்த பின்னணி பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரல்ல வந்து அற்புதமா இருக்கும். அந்த சண்முக கவசத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்னா மெய் மறந்து அப்படியே நம்ம வந்து அறுபடை வீட்டுக்கும் போன ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மேல அவர் பாடியிருப்பாரு. அதை கேளுங்க, குறைந்தபட்சம் அதை கேளுங்க, பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா அதற்கு பலன் உண்டு. முருகப்பெருமான் மேல ஸ்ரீமத் pamban swamigal அவர்கள் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறாரு. அதுல வந்து இந்த பாடல் மிக முக்கியமான பாடல் shanmuga kavasam. இந்த சண்முக கவசத்தை எல்லாரும் பாராயணம் பண்ணி எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நோயற்ற வாழ்வுடன் குறைவற்ற செல்வம் பெற்று அனைவரும் வாழ. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.